இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சவுதி நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வேகன்சி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வேகன்சி என்னென்ன வேகன்சி, ஸோ என்னென்ன சேலரி, என்னென்ன நமக்கு அலவன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு சில ஜாப் கேட்டகரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னென்ன ஜாப் கேட்டகரிங்கிறதையும் வந்து பார்த்துடலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம போட்ட வீடியோக்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெக்குயர்மெண்ட் வந்து இல்லை. ஆனால் இப்போது நம்ம சொல்லக்கூடிய இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு சில ரெக்குயர்மெண்ட்லாம் வந்திருக்குது. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்டுக்கு, அதாவது வேலை தேடி இருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை வந்து முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒரு 2 பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வேகன்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேப் ஃபோல்டிங் சூப்பர்வைசர். ஸ்கேப் ஃபோல்டிங் சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் 4900 சவுதி ரியால் வந்து சேலரியாக கிடைக்கும். ப்ளஸ் வந்து ஃபுட்டு கிடைச்சிரும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து ஓவர் டைம் கிடைக்கும். ஸோ இது நான் சொல்லக்கூடிய சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 8 ஹவருக்குள்ள சேலரி தான். ஸோ இது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஓவர் டைம் வந்து செப்பரேட்டாக கிடச்சிரும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டும் வந்து செப்பரேட்டாக கிடச்சிரும். ஸோ ரெண்டாவது வேகன்சி டேங்க் சூப்பர்வைசர். டேங்க் சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் 4900 சவுதி ரியால் சேலரி கிடைக்கும். ப்ளஸ் வந்து ஃபுட்டு, ஓவர் டைம். மூணாவது வேகன்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா கேட் பாஸ் கோஆர்டினேட்டர். கேட் பாஸ் கோஆர்டினேட்டரை பொறுத்த வரைக்கும் 3000 சவுதி ரியால் வந்து சேலரி கிடைக்கும். ப்ளஸ் வந்து ஃபுட்டு கிடைச்சிரும். அது போக வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டைம் கிடைச்சிரும். ஸோ நாலாவது வேகன்சி வால்வு டெக்னீஷியன். வால்வு டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் 2500 சவுதி ரியால் சேலரி கிடைக்கும். ஃபுட்டு கிடைச்சிரும். ப்ளஸ் வந்து ஓவர் டைம் கிடைக்கும். ஸோ அஞ்சாவது vacancy camp coordinator. So camp கோஆர்டினேட்டரை பொறுத்த வரைக்கும் 2500 சவுதி ரியால் வந்து சேலரி கிடைக்கும். ப்ளஸ் ஃபுட் ப்ளஸ் சேம் தான், ஓவர் டைம் கிடைச்சிரும். அடுத்து ஆறாவது வேகன்சி இன்ஸ்ட்ருமெண்ட் டெக்னீஷியன். இன்ஸ்ட்ருமெண்ட் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3000 சவுதி ரியால் வந்து சேலரியாக கிடைக்கும். ஏழாவது vacancy store keeper. Store keeper பொறுத்த வரைக்கும் 2400 சவுதி ரியால் வந்து சேலரி கிடைக்கும். ஸோ அந்த ஸ்டோர் கீப்பர் வந்து ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஸ்டோர் கீப்பர் தேவைப்படுறவங்க வந்து சவுதிக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ சவுதி நாட்டுக்கு வந்து வேகன்சி இருக்குது. ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க நமக்கும். 2400 சவுதி ரியால் வந்து சேலரி கிடைக்கும். எட்டாவது வேகன்சி சென்ட்ரல் ஃபிட்டர். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1500 சவுதி ரியால் வந்து சேலரி கிடைக்கும். அடுத்து ரிக்கர். நைன்த்து வேகன்சி வந்து ரிக்கர். ரிக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ரிக்கர் தேர்டு, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1500 சவுதி ரியால் வந்து சேலரி கிடைக்கும். 10வது vacancy fire watcher and hole watcher. So இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1500 Saudi riyal salary plus food plus வந்து ஓவர் டைம். நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். ஸோ குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷம் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதாவது கல்ஃப் கண்ட்ரியில் இருக்கலாம், இல்லை அப்படின்னா இந்தியாவில் கூட உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து இந்த வேகன்சிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த வேகன்சிக்கு வந்து இன்டர்வியூன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ டேட் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ கம்மிங் திருச்சியில் தான் வந்து இன்டர்வியூ நடக்க போகுது. இன்னும் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணலை. கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வேகன்சிக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஸோ இன்டர்வியூ டேட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் பர்டிகுலர் இன்டர்வியூ டேட் சொல்லுவாங்க. ஸோ அந்த இன்டர்வியூ டேட் அன்னைக்கு போய் நீங்கள் கலந்துக்கோங்க. ஸோ இந்த கன்சல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அல் அரஃப் அரபா அப்படிங்கிற கன்சல்டிங் தான். ஸோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து அட்ரஸ் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த மாதிரி ஜாப் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கான வேகன்சி முடிஞ்ச வரை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye bye.